Hello friends, welcome to Velrajan Crime Diaries. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு வியூவர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, பிரதர் நீங்கள் அமெரிக்காவில் நடக்கிற கிரைம்லாம் போடுறீங்க, இதெல்லாம் நம்ம இந்தியாவில் எங்கே பிரதர் நடக்க போகுது, அது அந்த ஊருக்கு தான் பிரதர் சரியாக வரும், இந்த மாதிரி கிரைம்லாம் நம்ம ஊரில் நடக்காதுங்கிற மாதிரி ஒரு வியூவர் கமெண்ட் போட்டிருந்தாரு. அந்த கமெண்ட் அப்போ நான் பெருசாக எடுத்துக்கல. பட் இன்றைக்கி நான் ப்ரெசென்ட் பண்ண போகிற இந்த கேஸை படித்து படித்து பார்க்கும்போது எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. Because இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேஸ் நம்ம இந்தியாவில் இருக்கிற குஜராத்தில் நடந்தது. பட் 10 நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் அமெரிக்காவில் நடந்த ஒரு கேஸை ப்ரெசென்ட் பண்ணிட்டேன். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா அந்த கேஸோட டூப்ளிகேட் மாதிரி தான் இந்த கேஸ் இருக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, ஒரு கிரைமுங்கிறதும் கிரைமோட பேட்டர்ங்கிறதும் ஒரு கிரிமினல் எப்படி திங்க் பண்ணுவாங்கங்கிறதும் ஒரு கண்ட்ரியில் தான் நடக்கும், இந்த ஊர்லலாம் நடக்காது அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு உறுதிமொழியும் நம்மளால் சொல்ல முடியாது. கிரைம் எங்கே வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம், எந்த பேட்டர்னில் வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேஸ் ஒரு சரியான உதாரணம். நம்ம இந்தியாவில் இருக்க குஜராத்தில் வல்சாத்துங்கிற மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அந்த டிஸ்ட்ரிக்டில் ஹரேஷ் அண்டு வைஷாலிங்கிற ஒரு தம்பதிகள் சந்தோஷமான திருமண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹரேஷ் கிட்டாரிஸ்டாக இருந்திருக்காரு. அவங்க மனைவி வைஷாலி ஃபேமஸான ஒரு சிங்கராக இருந்திருக்காங்க. அதுவும் ஃபோக் பாடல்கள் பாடுறதுல அவங்க குஜராத்தில் ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க. இந்த தம்பதிகளுக்கு மொத்தம் 2 பெண் குழந்தைகள் இருக்கு. இந்த ஹரேஷுக்கு முதல் டைம் ஒரு திருமணமாகி அந்த மனைவியோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சதுல அவருக்கு ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தையோட கஸ்டடி இவர்கிட்ட தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது தான் வைசாலிங்கிற இந்த பெண்ணை திருமணம் பண்ணியிருக்காரு. அவங்க மூலமா இன்னொரு பெண் குழந்தையும் பிறக்குது. ஒட்டுமொத்தத்துல 2 குழந்தைகளோட இந்த தம்பதிகள் குஜராத்தில் ஒரு சந்தோஷமான திருமண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கு தான் தெரியுமே, லைஃப்ல ரொம்ப சந்தோஷமா போனா ஒரு ஆப்பு ஒரு ஸ்டேஜ்ல காத்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி 2022ஆம் வருஷம் இந்த வைஷாலிங்கிற பெண்மணி தன்னோட கணவர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நான் என்னோட ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக போறேன், இங்க பக்கத்தில் இருக்க ஐயப்பன் டெம்பிளுக்கு போறேன், மேக்ஸிமம் போயிட்டு ஒரு 2-3 ஹவர்ஸ்ல வந்துருவேன்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. ஜென்ரலாக இந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குன்னா, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல இருக்க நம்பிக்கையினால ரொம்ப மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ண மாட்டாங்க. நீ எங்க போற, யாரை பார்க்க போற, யாருக்கிட்ட எவ்வளவு நேரம் ஃபோன் பேசிட்டு இருக்க, ஒரு தம்பதிகளுக்குள்ள அளவுக்கு அதிகமான நம்பிக்கை இருந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் க்ளோஸாக நோட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த கணவருக்கு தன்னோட மனைவி மேல ரொம்பவே நம்பிக்கை இருக்கிறதுனால, சரி தன்னோட மனைவி ஏதோ ஒரு முக்கியமான வேலையா போறா, யாரை பார்க்க போறா, எதுக்கு போறா அப்படிங்கிற எந்த டீட்டெயில்ஸையும் அவங்க கணவர் வாங்கிக்கல. பட் இதுதான் அவங்க கணவர் பண்ண மிகப்பெரிய தவறு. சாயங்காலம் 6:45 மணிக்கு வைஷாலி தன்னோட மாருதி பலேனோ காரை எடுத்துட்டு கிளம்பி போறாங்க. மேக்சிமம் 2 ஹவர்ஸ்ல வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனவங்க 3 மணி நேரம் ஆகி 4 மணி நேரம் ஆகியும் வீட்டுக்கு வரல. உடனே அவங்க கணவர் தன்னோட மனைவிக்கு டெலிஃபோன் மூலமா தொடர்பு கொள்ள முயற்சி செய்யறாரு.
அவங்களோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. இது உண்மையிலே இந்த கணவருக்கு பயங்கர வித்தியாசமா இருக்கு. தன்னோட மனைவி அனாவசியமா வெளியில போக மாட்டா, அப்படி முக்கியமான வேலையா போனா உடனே திரும்ப வந்துருவா. அதுவும் அவளோட ஃபோன் எப்பவுமே ஆன்ல இருக்கும். பட் இந்த டைம் எல்லாமே இப்படி நடக்கிறதுனால இவருக்கு கொஞ்சம் குழப்பமாயிடுச்சு. பட் அப்படி இருந்தா கூட இந்த ஹரேஷ் தன்னோட மனசை எப்படி தேத்திக்கிட்டார்னா, சரி ஓகே, தொலைதூரமா ஏதோ ஒரு ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக போயிருக்கா, ஃபோனில் பேட்டரி இல்லாமல் ஃபோனை ஆஃப் ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவரே மனசை தேத்திக்கிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. காலையில் திடீர்னு 6 மணிக்கு எழுந்து பார்த்தவருக்கு இன்னுமே ஷாக் காத்துட்டு இருக்கு. அவங்க மனைவி அப்போ வரைக்கும் வீட்டுக்கு திரும்பல. ஸோ இதுக்கு மேலே டிலே பண்ணா தன்னோட மனைவிக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு, அவளோட வாழ்க்கையை ஒரு பேராபத்தில் போய் முடிஞ்சிருன்னு பதட்டப்பட்ட இந்த கணவர் ஹரேஷ் பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு தன்னோட மனைவி மிஸ் ஆயிட்டான்னு ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாரு. வைஷாலிங்கிற இந்த பெண்மணிக்கு என்ன ஆச்சு? அவங்க நெடுநேரமாகியும் ஏன் வீடு திரும்பல? அவங்க ஏதோ ஒரு பேராபத்தில் மாட்டிக்கிட்டாங்களா? ஃபைனலா போலீஸ் இந்த வைஷாலியை கண்டுபிடிச்சாங்களாங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மேலும் இந்த வைசாலிக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நான் சீக்கிரமா 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்றதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இவர் எப்போ தன்னோட மனைவி மிஸ் ஆயிட்டான்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி போலீஸ் இந்த வைஷாலியை தேட ஆரம்பிக்கிறாங்க. கடைசி அவங்க கணவர் என்ன சொன்னாரு, தன்னோட மனைவி ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு நபரை பார்க்க போனதா சொன்னதுனால அந்த ஐயப்பன் கோயிலுக்கு உள்ளேயும் அதை சுத்தி இருக்கிற எல்லா ஏரியாலையும் போலீஸ் இந்த வைசாலியை வலை வீசி தேடுறாங்க. அன்பார்ச்சுனேட்டா இந்த வைசாலியை அவங்களால கண்டுபிடிக்க முடியல. போலீஸ் தொடர்ந்து அவங்கள தேடிட்டு இருக்க இந்த நேரத்துல ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி சாயங்காலம் 5 மணிக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கால் வருது. அந்த காலில் ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, சார், ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு மாருதி கார் நிக்குது, அந்த காரோட கதவுகள் பூட்டப்பட்டிருக்கு, அந்த காரோட பேக் சீட்ல ஒரு பெண் மயங்கி நிலையில இருக்காங்க, உண்மையிலேயே அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்க விட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் அங்க போய் பார்க்குறாங்க. கதவை திறக்க எவ்வளவு முயற்சி பண்ணியும் கூட கதவை திறக்க முடியல. பேக் சீட்ல அந்த பெண் மயங்கி நிலையில இருக்காங்க. உடனே பக்கத்துல இருக்க ஒரு கார் மெக்கானிக்கை வர சொல்லி அந்த கதவோட லாக்கை உடைச்சி உள்ள போய் பார்க்குறாங்க. அந்த பெண் இன்னுமே மயக்கமான நிலையில இருக்காங்க. பட் அந்த பெண்ணோட பல்ஸை செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பெண் மரணம் அடைஞ்சது உறுதி செய்யப்படுது. இந்த பெண் யாரு என்னங்கிறத போலீஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த காரோட ரிஜிஸ்டர் நம்பரை வச்சு இந்த கார் யாருக்கு சொந்தமானதுன்னு போலீஸ் விசாரணை பண்ண சொல்றாங்க. அப்ப அந்த போலீஸ் டீம்ல இருக்க ஒருத்தர் என்ன சொன்னாரு, சார், இன்னைக்கு காலையில தான் நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த ஒரு நபர் அவங்க மனைவி மிஸ் ஆயிட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணிருக்காரு. ஒருவேளை இந்த பெண் அவரோட மனைவியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அந்த ஹரேஷுக்கு ஃபோன் பண்ணி இதே இடத்துக்கு வர சொல்றாங்க. அந்த கார் எங்க பார்க் பண்ண வச்சிருந்ததோ, அந்த பெண்ணோட சடலம் எந்த காருக்கு பின்னாடி இருக்குதோ அந்த இடத்துக்கு ஹரேஷை வர சொல்றாங்க. அப்படி அந்த இடத்துல வந்து நின்னவர் தொலை தூரத்துல தன்னோட மனைவியோட காரை பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு, அந்த காருக்குள்ள யாரு சடலமா இருக்காங்கன்னு அவரோட இருதய துடிப்பு மேலும் மேலும் அதிகமாயிட்டு போய் அந்த காருக்கு பக்கத்துல போயிட்டு காருக்கு பேக் சீட்ல இருந்த பெண்ணோட ஃபேஸை பார்க்கும்போது கூச்சலிட்டு கத்தி கதறி அழுறாரு. தன்னோட ஆசை மனைவி இறந்து போய் இந்த மாதிரி சீட்டுக்கு பின்னாடி சடலமா இருக்கிறத அவரால் அக்செப்டே பண்ணிக்க முடியாம கதறி அழுது ஆல்மோஸ்ட் அந்த இடத்துல மயக்கமாகிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாரு. போலீஸ் இந்த கிரைம் சீனை ஃபுல்லா செக் பண்ணி பார்க்கும்போது காருக்குள்ள இந்த வைஷாலிக்கு சொந்தமான பர்ஸ் பிளஸ் அவங்க கையில காலில் போட்டிருந்த நகைகள் பிளஸ் இந்த காரோட கீ எல்லாத்தையும் திருடிட்டு போனதுனால கண்டிப்பா இது ஒரு ராபரிக்காக பண்ணப்பட்ட கொலையா இருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் இனிஷியலா திங்க் பண்ணா கூட டக்குன்னு போலீஸ் மனசுல ஒன்று தோணுது. உண்மையிலேயே ஒரு திருட்டு கும்பல் ஒரு பணத்துக்காக இவங்களை கொலை பண்ணியிருந்தா காரோட கீயை எடுத்துட்டு போனோம், இவங்க உடம்ப வெளியில தூக்கி போட்டு காரையை அவன் திருடிட்டு போயிருக்கலாமே. ஸோ கண்டிப்பா இது ராபரிக்காக பண்ணப்பட்ட கொலையா இருக்காது, வைஷாலி மரணம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக யாரோ பிளான் பண்ணி தான் செஞ்சிருக்காங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. இந்த டயத்துல வைஷாலியோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்த டாக்டர் அவங்களோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்குன்னு இன்னொரு வித்தியாசமான ஃபைண்டிங்ஸை சொல்றாங்க. அதாவது குளோரோஃபார்ம் நம்ம ஸ்கூல்ல படிச்சிருப்போம், மயக்க மருந்து. அந்த மாதிரி குளோரோஃபார்மை கர்ச்சிப்ல நினைச்சு இவங்க ஃபேஸ்ல யாரோ வச்சிருக்காங்க. அந்த குளோரோஃபார்ம் உள்ள போனதுக்கு அப்புறம் இவங்க மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கும்பல் இவங்களை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணதுக்குரிய தடயங்களையும் பேத்தாலஜிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ போலீஸ் பிரேத பரிசோதனை அவங்களுக்கு தேவையான எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இறந்த வைஷாலியோட உடலை அவங்க கணவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. அவங்களுக்கு இறுதி மரியாதை செலுத்துறதுக்காக வைஷாலியோட அம்மா அப்பாவை வர சொல்றாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அவங்க கனடால மாட்டிக்கிட்டதுனால விசா சரியான டயத்துக்கு கிடைக்காதனால தன்னோட பொண்ணோட இறுதி சடங்குக்கு அவங்க அம்மா அப்பாவால கலந்துக்க முடியல. பட் அவங்க கணவர் தன்னோட மனைவியோட இந்த சடன் டெத்தில் ரொம்பவே நொடிஞ்சு போய் உட்காந்துறாரு. ரெண்டு குழந்தைகளும் வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. பட் இந்த டயத்துல இந்த வைஷாலியை யாரு கொலை பண்ணிருப்பாங்கன்னு போலீஸ் விசாரணை பண்ணி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா போலீஸோட சந்தேக பார்வை அவங்க கணவர் மேலதான் வருது. Because அவர் தான் கடைசியா வைஷாலியை உயிரோட பார்த்திருக்காரு. அவர் தான் போலீஸ்ல வந்து தன்னோட ஒய்ஃப் மிஸ் ஆயிட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணதுனால ஆட்டோமேட்டிக்கா ஸ்பௌஸ் மேலதான் சந்தேகம் வரும். பட் என்னதான் அவங்க கணவர் ஹரேஷ் மேல சந்தேகப்பட்டா கூட அவரை லிங்க் பண்றதுக்கு எந்த விதமான தடயங்களும் இல்லை. வைசாலி கொலை செய்யப்பட்டப்போ நைட்டு ஹரேஷ் வீட்டில தான் இருந்தாருன்னு அவர் சொல்றாரு. பட் அதை உறுதிப்படுத்துறதுக்கு எந்த ஒரு தடயமும் இல்லை. இந்த டயத்துல போலீஸ் அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்துட்டையும் போய் விசாரிக்கிறாங்க. இந்த ஹரேஷ் அண்ட் வைசாலிங்கிற தம்பதிகளோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு, அவங்களுக்கு 8 வருடங்கள் திருமணம் ஆயிடுச்சு, எப்பயாவது சண்டை போட்டிருக்காங்களா, இந்த மாதிரி நிறைய அடித்தடி பிரச்சனை போலீஸ் வந்திருக்கானே பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கேட்கும்போது எல்லாரும் சொல்ற ஒரே விஷயம், இந்த மாதிரி ஒரு தம்பதிகளை பார்க்கவே முடியாது. அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் கூட சண்டை போட்டு நாங்க பார்த்ததில்லை, ஏன் கத்தி பேசி கூட நாங்க பார்த்ததில்லை.
எப்போ பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கிற ஒரு தம்பதிகளாக தான் எங்களுக்கு தெரியும்னு எல்லாரும் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை வச்சு திங்க் பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை அவங்க கணவர் ஹரேஷுக்கும் அவங்க மனைவியோட கொலைக்கும் எந்த தொடர்பும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்ணிட்டு உண்மையிலேயே இந்த வைசாலியை கொலை பண்ண கொலைகாரனை போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ போலீஸ் அவங்களோட முதல் கட்ட விசாரணையை எங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, இந்த வைஷாலியோட வீட்டில இருந்து அவங்க உடல் எங்க கண்டுபிடிக்கப்பட்டதோ, அதாவது அவங்க கார் கடைசியா எங்க கண்டுபிடிக்கப்பட்டதோ இடைப்பட்ட இந்த தூரத்தில் இருக்க எல்லா சிசிடிவி கேமராவும் செக் பண்றாங்க. சொல்ல போனா இவங்களோட கார் வீட்டில் கிளம்புனதுல இருந்து அந்த கார் எந்த சிசிடிவி கேமராலாம் பதிவாயிருக்குன்னு வரிசையா ஒரு 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராவை செக் பண்றாங்க. அன்பார்ச்சுனேட்டா இடைப்பட்ட இந்த தூரத்துல வைசாலி கூட அவங்க காரை நிப்பாட்டி யார் கூடயாவது பேசினாங்களா, இல்ல அவங்க கார்ல யாரையாவது ஏத்திக்கிட்டாங்களா அப்படிங்கிறத சிசிடிவி காட்சிகள் மூலமா கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் போலீஸ் அவங்க விசாரணை எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, கொலை செய்யப்பட்ட வைசாலியோட போன் ரெக்கார்டை செக் பண்ணி பார்க்கறாங்க. கடைசியா வைசாலி யார் கூட பேசியிருக்காங்கன்னு பார்க்கும்போது கடைசியா ஒரே ஒரு நம்பர் கிட்ட இருந்து மட்டும் அவங்களுக்கு 2 டைம் கால் வந்திருக்கு. அந்த நம்பர் யாருக்கு சொந்தமானதுன்னு செக் பண்ணி பார்க்கும்போது பபிதா ஹவுசிக்ங்கிற ஒரு பெண்ணோட நம்பருங்கிற மாதிரி தெரிய வருது. அந்த பெண் யாரு என்னன்னு போலீஸ் விசாரணை பண்றதுக்கு முன்னாடி அவங்க கணவர் ஹரேஷ் கிட்ட போய் கேட்குறாங்க, பபிதா ஹவுசிங்கிற பெண் யாருன்னு கேட்கும்போது அந்த பெண் என்னோட மனைவி வைஷாலியோட ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவங்க அடிக்கடி ஃபோன் பேசிப்பாங்க, அடிக்கடி மீட் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. ஸோ போலீஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல கடைசியில் வைஷாலி இந்த பபிதாங்கிற பெண்மணியோட தான் பேசியிருக்காங்க. இப்போ போலீஸ் திரும்பவும் அந்த சிசிடிவி காட்சிகளை செக் பண்றாங்க. அதாவது வைஷாலி வீட்ல இருந்து அவங்க கார் கண்டுபிடிக்கப்பட்ட இடைப்பட்ட அந்த தூரத்தில் இருக்க சிசிடிவில பபிதாங்கிற இந்த பெண்மணி எப்பயாவது தென்பட்டிருக்காங்களான்னு பார்க்கும்போது அங்கதான் இந்த கேஸ்ல பிரேக் த்ரூ கிடைக்குது. இந்த கார் எங்க கண்டுபிடிக்கப்பட்டதோ அங்க இருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல பபிதா ஹவுசிக் அப்படிங்கிற இந்த பெண்மணி ஒரு இடத்துல சிசிடிவி கேமரால பதிவாயிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த பபிதாக்கும் இந்த வைஷாலியோட மரணத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா அப்படின்னு சந்தேகப்பட்ட போலீஸ் சரி அந்த பபிதா விட்டே போய் நேரா பேசி பார்த்துடலான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போன போலீஸுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருக்கு. அப்படி உள்ள போய் அந்த பபிதா ஹவுசிக்கை பார்த்த உடனே போலீஸ் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க. நிறை மாத கர்ப்பிணியா இருக்காங்க. கிட்டத்தட்ட 8 மாசம் அவங்க குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு பெண்மணி கிட்ட போய் எப்படா நம்ம விசாரணை பண்றது, திடீர்னு அவங்களுக்கு டென்ஷன் ஆகி மயக்கம் போட்டு விழுந்துட்டா என்ன பண்றதுன்னு உடனே ஒரு லேடி டாக்டர் கைனகாலஜிஸ்டை போலீஸ் கூட்டு வராங்க. நிறைய லேடிஸ் கான்ஸ்டபிளை கூட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் விசாரணை பண்றாங்க. ஃபர்ஸ்ட் போலீஸ் கேட்கிற கொஸ்டின், வைஷாலிங்கிற பெண்மணியை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. நல்லாவே தெரியுமே, அவ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, நேற்று கூட நாங்கள் பேசினோமே அப்படிங்கிறாங்க.
அந்த வைஷாலியை யாரோ கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது இந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் தலையை சுற்றி மயக்கம் போகிற மாதிரி வந்துட்டாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, அதை நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம். நேற்று நீங்கள் எங்கே இருந்தீங்க, வெளியில் எங்கேயாவது போனீங்களா, கடைசியாக எப்போ வைஷாலி கிட்ட பேசுனீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் நான் நேற்று கூட பேசினேனே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸோட ஃபோன் ரெக்கார்டும் இவங்க சொல்கிற டைம் லைனும் மேட்ச் ஆகுது. That means கடைசியாக வைஷாலியோட இந்த பபிதா தான் பேசுனாங்க அப்படிங்கிறத அவங்க கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எங்கேயாவது வெளியில் போனீங்களான்னு கேட்டதுக்கு இல்லையே, நான் நாள் ஃபுல்லாக வீட்டில் தான் இருந்தேங்கிறாங்க. இப்போ போலீஸ் அவங்க கிட்ட இருக்க சிசிடிவி காட்சிகளை காமிக்கிறாங்க. அவங்க உடல் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டதோ அதுலேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நீங்கள் வந்திருக்கீங்க, என்ன காரணத்துக்காண்டி வந்தீங்க, அப்படி வந்தப்போ நீங்கள் வைஷாலியை மீட் பண்ணீங்களான்னு கேட்குறாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு நிமிஷம் குழப்பமாயிருச்சு. சரி போலீஸ் சிசிடிவி கேமரா வச்சு கேட்குறாங்க, உண்மையை சொல்லிடலான்னு சொல்கிறாங்க. ஆமாம் சார், நான் ஒரு வேலையாக போனேன். அப்படி வேலையாக போகும்போது வைஷாலிக்கு கேஷுவலாக கால் பண்ணேன். அப்போ அவங்க பக்கத்தில் ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் தான் இருக்கேன்னு சொன்னதுனால நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் மீட் பண்ணிட்டு நான் பாயின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சரி நீங்கள் வைஷாலியை மீட் பண்ணும்போது அவங்க கூட வேறு யாராவது இருந்தாங்களான்னு கேட்டதுக்கு நல்லா யோசிச்சு சொல்கிறாங்க, ஆமாம் சார், 2 முகம் தெரியாத ஆண்கள் அவங்க கூட காரில் இருந்தாங்க. பட் அதை நான் யாரு என்னன்னு கேட்டுக்கல, அவங்கள இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை. அதுக்கப்புறம் நான் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். இதுக்கப்புறம் எனக்கு என்ன நிகழ்ந்ததுன்னு தெரியாதுன்னு இந்த பபிதா சொல்கிறாங்க. இதுக்கு மேலே இவங்களை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி விசாரணை பண்ணா அவங்க நிறைய மாத கர்ப்பிணிங்கிறதுனால அவங்களோட உயிருக்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்ட்டு போலீஸ் கிளம்பி ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. அப்படி ஸ்டேஷனுக்கு வந்தாலும் போலீஸ் திரும்ப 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 யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்க கணவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் படி இந்த வைஷாலிக்கு எந்த ஒரு ஆணோடையும் தொடர்பு கிடையாது. அதுவும் அவங்க கணவருக்கு தெரியாம எந்த ஒரு ஆணையும் அவங்க இதுவரைக்கும் மீட் பண்ணதும் கிடையாது. பிளஸ் இந்த பபிதா நிறைய பொய் சொல்றாங்க. ஆதாரங்களை காமிச்சு கேட்க கேட்க உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த பபிதா மேல போலீஸுக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டே தான் இருக்கு. அதனால இந்த பபிதா உண்மையிலேயே பொய் சொல்றாங்களா இல்ல உண்மையை சொல்றாங்களான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் வித்தியாசமான ஒரு டெக்னிக் வைக்கிறாங்க. ஒரு 2 நாள் கழிச்சு திரும்ப இந்த பபிதாவோட வீட்டுக்கு போறாங்க. அப்படி வீட்டுக்கு போகும்போது உங்ககிட்ட ஒரு முக்கியமான தகவல் கேட்கறதுக்காக வந்திருக்கோம். Because நீங்க 2 ஆண்கள் அவங்களோட கார்ல இருந்தாங்கன்னு சொன்னீங்க, அதுல ஒரு ஆணை நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம், அது இவன் தானான்னு பார்த்து சொல்லுங்கன்னு போலீஸ் ஒரு போட்டோவை காமிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா பபிதா முகத்துல ஒரு பயங்கரமான பிரகாசம், ஒரு பயம் கலந்த உணர்வு வருது. சார் இவன் தான் சார், அந்த 2 பேத்துல இவன் ஒருத்தன் சார் கார்ல பின்னாடி இருந்தான், உறுதியா சொல்லுவேன் சார் அப்படின்னு பபிதா சொல்ல விட்டே போலீஸுக்கு தெரிஞ்சு போச்சு அவங்க பொய் சொல்றாங்கன்னு. Because police காமிச்ச அந்த போட்டோ ஒரு கிரிமினலுக்கு சொந்தமானது. அந்த கிரிமினல் பல வருடங்களா ஜெயில இருக்கிறதுனால அவன் கண்டிப்பா வைஷாலியோட இந்த கார்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா பபிதா பொய் சொல்றாங்கிறத இது மூலமா போலீஸ் உறுதியா நம்புறாங்க. ஸோ கண்டிப்பா வைஷாலியோட மரணத்துக்கும் இந்த பபிதாக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குங்கிறத போலீஸால யூகிக்க முடியுது. இப்போ போலீஸ் பபிதாங்கிற இந்த நிறைய மாத கர்ப்பிணியை ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டிட்டு வராங்க. மருத்துவர்கள், நிறைய லேடிஸ் கான்ஸ்டபிள் எல்லாமே பக்கத்துல முதலுதவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ போலீஸ் அவங்க கிட்ட ஓப்பனாகவே கேட்குறாங்க, நீங்கள் தான் கண்டிப்பாக வைஷாலியை கொலை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அகெயின்ஸ்டாக நிறைய தடயங்கள் இருக்குது, சிசிடிவி காட்சிகள் இருக்குது, ப்ளஸ் போலீஸ்கிட்ட இந்த நபரை நீங்கள் அவங்களோட காரில் பார்த்தேங்கிற பொய்யும் சொல்லியிருக்கீங்க. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நீங்கள் தான் வைஷாலியை கொலை பண்ணியிருக்கீங்கன்னு எங்களால் உறுதியாக சொல்ல முடியுங்கிற மாதிரி போலீஸ் சொல்கிறாங்க. பட் என்ன காரணத்துக்காண்டி கொலை பண்ணாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கன்னு பபிதாட்ட கேட்கும்போது இதுக்கு பபிதா முழுவதுமாக மறுப்பு தெரிவிக்கிறாங்க. சார், அவ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, நான் எதுக்கு சார் கொலை பண்ணணுன்ட்டு திரும்ப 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 டினை பண்ணிட்டே இருந்தால் கூட ஒரு ஸ்டேஜில் அவங்களால ஹோல்ட் பண்ண முடியாம கதறி அழுகுறாங்க. அப்படியே உடஞ்சி போய் பபிதா என்ன சொல்றாங்கன்னா, எஸ் சார், நான் ஒத்துக்கிறேன், வைஷாலியை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாங்க. பட் தான் எதுக்காக வைஷாலியை கொலை பண்ணேங்கிறதுக்கு அவங்க சொன்ன காரணம் ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை மட்டுமல்ல குஜராத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. இந்த பபிதா என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தேன். அந்த பார்ட்டியில தான் இந்த வைஷாலி எனக்கு அறிமுகமானாங்க. அதுலேருந்து நாங்கள் ரொம்ப திக் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அடிக்கடி ஃபோனில் பேசுவோம், அடிக்கடி மீட் பண்ணிட்டு இருப்போம். டெய்லி ஒரு 2-3 டைம் ஃபோனில் பேசுவோம். ஒருத்தருக்கு பிரச்சனையை ஒருத்தர்கிட்ட சொல்லுவோம், ஒருத்தருக்கு ஏதாவது சொல்யூஷன் வேணா இன்னொருத்தர் சொல்லுவோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிப்போம். அந்த மாதிரி ரொம்ப ஒரு க்ளோஸான ஃப்ரெண்டாக இருந்துட்டு இருந்தோம். இந்த டயத்தில் தான் என்னோட திருமண வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனை வந்தது. எனக்கு பண பிரச்சனை ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சது. அதனால் ஒரு நாள் இந்த வைஷாலி கிட்ட பண உதவி கேட்டேன். அவங்களும் சந்தோஷமாக எனக்கு தர்றேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு 5 லட்ச ரூபாய் கடன் கொடுத்தாங்க. பட் இதை பற்றி அவங்க கணவர்கிட்டயோ யாருக்கிட்டையுமே சொல்லாமல் எனக்கு 5 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாங்க. அந்த பணத்தை நான் தேவைக்கு செலவழிக்காமல் ஊதாரித்தனமாக செலவழிச்சிட்டேன். திரும்ப ஒரு 5 லட்ச ரூபா கேட்டேன், அப்பவும் கொடுத்தாங்க. அடுத்து ஒரு 10 லட்ச ரூபா கேட்டேன், அப்பவும் கொடுத்தாங்க. திரும்பவும் ஒரு 5 லட்ச ரூபா கேட்டேன். மொத்தம் இது வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து நான் 25 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கேன். பட் இவ்வளோ பணம் வாங்கினது அவங்க கணவருக்கோ இல்லை வைஷாலியோட அம்மா அப்பாக்கோ ஈவன் எங்கள் வீட்டு சைடுக்கோ யாருக்குமே தெரியாது. இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் எங்கள் 2 பேத்துக்கும் மட்டுமே இருக்கிற ஒரு ரகசியமாக இருந்தது. பட் இப்படியே நாள் போக போக நான் எல்லா பணத்தையும் செலவழிச்சிட்டேன். என்னால் திரும்ப கொடுக்க முடியல. ஒரு டயத்தில் வைஷாலி எனக்கு தேவை இருக்குன்னு பணம் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. நானும் என்னென்னமோ காரணம் சொல்லி நாட்களை கடத்திட்டே இருந்தேன். அதனால எங்க நட்புக்குள்ளேயே கொஞ்சம் பிரச்சனை வர ஆரம்பிச்சது. அதுல வைஷாலி பயங்கரமா டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டாங்க. நீ ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு நம்பிதான் எந்த ஒரு அத்தாட்சியும் இல்லாம 25 லட்ச ரூபாய் தூக்கி கொடுத்தேன், நீ இப்படி பண்றிய பவிதான்னு ஒரு நாள் என்கிட்ட சண்டை கூட போட்டாங்க. இவங்களும் தொடர்ந்து பணத்தை கேட்டுட்டே இருக்காங்க. எனக்கும் கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, வேற என்ன பண்றதுனே தெரியல. அப்பதான் ஒரு நாள் என்னோட மனசுல ஒரு கொடூரமான எண்ணம் வந்தது. இந்த வைஷாலியை போட்டு தள்ளிட்டா அந்த 25 லட்ச ரூபாய் பணத்தை கேட்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்களே, நம்மளோட பிரச்சனையும் தீந்துச்சேன்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு தள்ளலான்னு நான் பிளான் பண்ணேன். பட் என்னால் அதை பண்ண முடியாது, நான் நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கேன். அதுக்காக தான் எனக்கு ஃபேஸ்புக் மூலமா சுக்விந்தர்ங்கிற ஒரு நபர் அறிமுகமானாரு. அந்த நபர் யாருன்னா ஒரு ஹிட்மேன், பணத்துக்காக கொலை பண்றவர்.
அந்த சுக்விந்தரை காண்டாக்ட் பண்ணி, ஒரு பெண் எனக்கு ரொம்ப நாளாக தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கா, அவளை நான் போட்டு தள்ளணுங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு அந்த சுக்விந்தர் என்கிட்ட 10 லட்ச ரூபா பணம் கேட்டான். பட் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, மேக்ஸிமம் 8 லட்ச ரூபா வேணா தர்றேன்னு சொல்ல விட்டு அந்த சுக்விந்தர் ஃபைனல் அந்த டீலுக்கு ஓகே சொல்லி சுக்விந்தர் இன்னொரு நபரை கூட்டிட்டு வந்தான். ஸோ நாங்கள் இப்போ வைஷாலியை போட்டு தள்ளுறதுக்கு ரெடியாக இருந்தோம். நான் என்ன பண்ணேன், வைஷாலிக்கு ஃபோன் பண்ணி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி, எப்பா உங்ககிட்ட நான் 25 லட்ச ரூபா வாங்கினேன், இப்போ இனிஷியலாக 8 லட்ச ரூபா ரெடி பண்ணி வச்சிருக்கேன், நீ வந்து வாங்கிட்டு போ, ரிமைனிங் பணத்தை நான் அடுத்த மாதம் கொடுத்துட்றேன்னு சொல்ல விட்டு வைஷாலிக்கும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. கொடுத்த பணம் நம்மளுக்கு வரப்போது, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளேயும் எந்த பாதிப்பு வராதுன்னு சொல்லிட்டு சாயங்காலம் 6:45 மணிக்கு தன்னோட கணவர்கிட்ட சொல்லிட்டு ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இந்த பபிதாவை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காங்க. அப்படி பபிதாவை பார்க்க போகும்போது ஆன் the வேல பபிதாவை தன்னோட காரில் பிக்கப் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு டெசர்டட் ஏரியாவுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி இவங்க டெசர்டட் ஏரியாவுக்கு போவிட்டு 2 நபர்கள் வர்றாங்க, சுக்வீந்தர் அண்ட் இன்னொரு நபர். அவங்க கிட்ட பபிதா பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, முகம் தெரியாத ஒரு 2 ஆண்கள் கிட்ட என்ன பேசிட்டு இருக்கான்னு கேட்கும்போது இவங்க வைஷாலி கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இவங்க 2 பேரும் என்னோட சகோதரர்கள், கையில் இவ்வளோ பெரிய பணத்தை எடுத்துட்டு வரோம், யாராவது கொள்ளையடிச்சிட்டு போனால் என்ன பண்றதுன்னு சொல்லுதான், இவங்களை பாதுகாப்புக்கு வர சொன்னேன், ஆக்சுவலாக இவங்க தான் பணத்தை எடுத்துட்டு வர்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த 2 பேர்கிட்டையும் பணம் வாங்குற மாதிரி நடிச்சு இந்த பபிதா பிளஸ் அதுக்கப்புறம் வைஷாலி, இதுக்கப்புறம் இந்த 2 பேர் கொலை பண்றதுக்காக வந்த 2 பேர், மொத்தம் 4 பேரும் காருக்குள்ள உட்காந்துருக்காங்க. இப்போ இந்த பபிதா 8 லட்ச ரூபா பணத்தை தூக்கி வைஷாலி கிட்ட கொடுக்குறாங்க. அவங்களும் கவுண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஓகேப்பா பணம் 8 லட்ச ரூபா வந்துருச்சு ஓகே அப்படின்னு கிளம்பலான்னு முயற்சி பண்ணும்போது இந்த சுக்வீந்தர் என்ன பண்றான், ஒரு கட்சி வச்சிருக்கான், அதுல குளோரோஃபார்ம் வச்சு வைஷாலியோட அப்படி மூக்கில் வைக்க விட்டு அவங்க கார்ல மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வைஷாலி கையில இருந்த அந்த 8 லட்ச ரூபா பணத்தை பபிதா எடுத்து இவங்களை கொலை பண்றதுக்காக ஏற்கனவே பேசி வச்சிருந்த அந்த சுக்வீந்தர் கிட்ட 8 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு பபிதா சொல்றாங்க, சி மயக்கமா இருக்கா, இதுக்கப்புறம் நீ கொலை பண்ணு என்ன பண்ணு எனக்கு தெரியாது, அவ இனிமேல் உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க தன்னோட ஸ்கூட்டர்ல ஏறி கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் சுக்வீந்தரும் அவன் கூட வந்தவன என்ன பண்றாங்க, மயக்கமா இருக்கிற வைஷாலியோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணி காருக்கு பின் சீட்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் காரை ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு டெசர்டட் ஏரியால அப்படியே அபண்டன் பண்ணிட்டு எஸ்கேப் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்ததுங்கிற மாதிரி இந்த கர்ப்பிணி பெண் கதறி அழுது எல்லாத்தையும் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாங்க. வைஷாலி கொலை செய்யப்பட்டு 11 நாள் கழிச்சு அவங்களை கொலை பண்ண குற்றத்துக்காக பபிதாங்கிற இந்த நிறைமாத கர்ப்பிணி அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் இதுல ஹிட்மேனா இருந்து வைஷாலியை கொலை பண்ண சுக்வீந்தர் ஆண்டி அந்த இன்னொரு நபரையும் போலீஸ் அடுத்த நாளே அரெஸ்ட் பண்றாங்க. இவங்க எல்லாரோட விசாரணையும் இன்னுமே நீதிமன்றத்தில் போயிட்டு இருக்கு. இவங்களுக்கு கண்டிப்பா ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. Because இந்த 3 பேருக்கும் அகைன்ஸ்டா சரியான ஃபாரன்சிக் தடயங்கள் இருக்கிறதுனால இவங்க 3 பேரும் இந்த கொலை வழக்கிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
பட் இந்த இன்சிடென்ட்டை பற்றி அவங்க கணவர் ஹரேஷ் கிட்ட போலீஸ் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, பபிதாங்கிற மாதிரி ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்கிறது எனக்கு தெரியும், தவிர அந்த பெண்ணுக்கு என்னோட மனைவி 25 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்கிறதே எனக்கு சுத்தமாக தெரியாது, அதை பற்றி எனக்கு ஒரு சின்ன ஐடியா கூட இல்லைங்கிறாரு. இப்போ இந்த கேஸை 10 நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்ட இன்னொரு கேஸோட உங்களால் கரெக்டாக லிங்க் பண்ண முடியும். அது அமெரிக்காவில் நடந்தது. இதே மாதிரி தான் ஒரு பொண்ணு தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கிட்ட $30,000 பணத்தை கொடுத்துட்டு அந்த பொண்ணு திரும்ப கொடுக்க முடியாமல் போட்டு தள்ளிடான்னு சொல்லிட்டு இவங்களை போட்டு தள்ளிருக்காங்க. எக்ஸாக்டாக ஆல்மோஸ்ட் டூப்ளிகேட் அதே கேஸ் தான் இப்போ நம்ம இந்தியாவில் நடந்திருக்கு. ஸோ கிரைமுக்கு பேட்டர்னும் கிடையாது. எல்லா கண்ட்ரியில் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் என்ன மாதிரி வேணாலும் கிரைம் நடக்கலாம். ஸோ நான் ஏற்கனவே அந்த கேஸில் சொன்னதான் திரும்பவும் சொல்கிறேன், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயோ குடும்ப உறவுகள்கிட்டயோ பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. பணம் எந்த உறவையும் சிதைக்கக்கூடிய வல்லமை உடையது. பட் நம்ம பார்த்த அந்த அமெரிக்காவில் நடந்த கேஸுக்கும் இந்த கேஸுக்கும் இருக்கிற ஒரு சின்ன வித்தியாசம் என்ன அப்படின்னா, பணம் கொடுத்ததுல தான் இந்த கொலை நடந்திருக்கு. பட் அது எல்லாத்தையும் தாண்டி இந்த கேஸில் வைஷாலி பணம் கொடுத்ததே தப்பான விஷயம் தான். அதில் அவங்க பண்ண இன்னொரு பெரிய தப்பு என்ன அப்படின்னா, அவங்க கணவருக்கு தெரியாமையே இவ்வளோ பெரிய தொகையை கொடுத்துருக்காங்க. கணவருக்கு மட்டுமல்ல, யாருக்குமே தெரியாம ஒரு பணத்தை ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த பணத்தை வாங்கினவங்களுக்கு இந்த கிரைம் பண்ற நோக்கம் ரொம்ப ஈஸியாக வர ஆரம்பிச்சிடும். இவ்வளோ பெரிய தொகை வாங்கியிருக்கோம், யாருக்குமே தெரியாதே, இப்போ இவங்களை போட்டு தள்ளிட்டா நம்ம இவங்ககிட்ட பணம் வாங்கினது யாருக்குமே தெரியாதுங்கிற மாதிரி ஒரு கொடூரமான எண்ணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ குடுக்கல் வாங்கலே தப்பு. இல்லை அதை மீறி ஒரு பெரிய தொகை யாருக்காவது கொடுத்தீங்கன்னா, ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டே கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 லட்ச ரூபா பணத்தை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு எவிடன்ஸ் வச்சுக்கோங்க. சும்மா கேஷாக எப்போவுமே கொடுக்காதீங்க. ஒன்று ஜிபே வழியாக அனுப்புங்க, இல்லை இன்டர்நெட் பேங்கிங் வழியாகவே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க. அதுக்கு மேலே கேஷாக கொடுத்தா கூட கூச்சமே படாதீங்க, ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வச்சுக்கோங்க. Because நாளைக்கு நீங்கள் போய் பணத்தை கேட்குறீங்கன்னா நீ எப்பப்பா எனக்கு கொடுத்த அப்படின்னு அந்த நபர் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ நீங்கள் கொடுத்த பணத்துக்கு ஒரு அத்தாட்சி வேணும். நான் மேக்சிமம் சொல்றது என்னன்னா, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயும் குடும்ப உறவுகளுக்குள்ளையும் பணமே கொடுக்காதீங்க. கொடுத்தா அதுக்குரிய எவிடன்ஸை கரெக்டாக டாக்குமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் இந்த கேஸ்லேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிட்டா கூட, அதுவும் இதில் வைஷாலி பண்ண மிகப்பெரிய தப்பு அவங்க கணவருக்கு தெரியாமல் பணம் கொடுத்ததான். அது உண்மையிலேயே அவங்க கணவர் அவங்க மேலே வச்சிருந்த நம்பிக்கையை சிதைச்ச மாதிரி ஆயிடுச்சு. Because அவங்க கணவர் தன்னோட மனைவி மேலே எவ்வளோ நம்பிக்கை இருந்தா நீ யாரை பார்க்க போற, என்ன போற, ஏது போறன்னு ஒரு கொஸ்டின் கூட கேட்காம அவங்கள சுதந்திரமாக அனுப்பி வச்சிருப்பாரு. அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கும் போது கண்டிப்பாக அவங்க அந்த பொய்யை சொல்லியிருக்கவே கூடாது. ஸோ கண்டிப்பாக ஒரு மனைவி இன்னொருத்தவங்களுக்கு ஒரு பெரிய தொகை கொடுக்கும்போது கண்டிப்பாக கணவருக்கு தெரிஞ்சிருக்கணும், கணவர் கொடுக்கும்போது மனைவிக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். Because ஒரு குடும்பம்ங்கிறது இண்டிவிஜுவலாக ஒரு ரூம் எடுத்து தங்கி இருக்கிற ரெண்டு பேரும் மாதிரி கிடையாது. ரெண்டு பேரோட கணவன் ஏர்ன் பண்ணுற பணமும் மனைவி ஏர்ன் பண்ணுற பணமும் இந்த குடும்பத்துக்கு சொந்தமான பணம் தான். நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன், மனைவி சொல்லுவாங்க ஏன் பணம் சொல்லுவாங்க, கணவன் சொல்லுவாங்க ஏன் பணம். அது கண்டிப்பாக அப்படி சொல்லவே கூடாது. ஒரு நல்ல குடும்ப உறவுனா ரெண்டு பேர் சம்பாதிக்கிற பணத்தை கன்சால்டேட் பண்ணி அந்த குடும்பத்துக்கு செலவழிக்கணும். கணவன் மனைவி ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணி தான் கடன் கொடுக்கறதா இல்லையாங்கிறத முடிவு பண்ணணும்.
எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும், எந்த ஒரு எக்ஸ்பென்சஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் கணவன் மனைவி ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணி பண்ணணும். அப்படி ஒருத்தருக்கு தெரியாமல் ஒருத்தர் பண்ணால் அது என்றைக்குமே ஒரு பேராபத்தில் தான் போய் முடியும். பட் இந்த கேஸில் இந்த பபிதாங்கிற பெண்மணி கொடூரமான பெண்மணி, அதுவும் ஒரு நிறைமாத கர்ப்பிணி இப்படி பண்ணுவாங்கங்கிறத கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்க கஷ்டமாக இருக்கு. இதில் என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்தின விஷயம் என்ன அப்படின்னா, என்கிட்ட காசே இல்லைன்னு அவங்க ஃப்ரெண்டை போய் கொலை பண்ணுறாங்க. பட் அவங்கள கொலை பண்ணுறதுக்கு அந்த கொலைகாரனுக்கு 8 லட்ச ரூபா கொடுக்கறது காசு இருக்குன்னா அந்த 8 லட்ச ரூபாயை அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் டைம் வாங்கிட்டு ரிமைனிங் அமௌண்ட்டை செட்டில் பண்ணியிருக்காங்கல்ல. எதுக்கு இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட்டை எடுத்துகிட்டு போய் கொலை பண்ணாங்கன்னு தெரியல. நாளைக்கு தனக்கு பிறக்க போகிற ஒரு குழந்தைக்கு அவங்க அம்மாவே ஒரு மிகப்பெரிய பேட் எக்ஸாம்பிளாக இருந்திருக்காங்க. நான் ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கலில் படித்தேன், ஒரு ஃப்ரெண்டுக்கு பணம் கொடுக்கறதுனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் செதஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எமோஷ்னலாக பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கும். Because உங்களுக்கு பணம் தேவைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட போய் கேட்குறதுக்கே சங்கட்டமாக இருக்கும். டேய் நான் உங்கள்கிட்ட காசு கொடுத்தேன்டா, எனக்கு ஒரு எமர்ஜென்சி இருக்குடா அப்படின்னு நம்மளுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி தான் கேட்க வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஃபினான்ஷியல் லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. Because உங்கள் ஃப்ரெண்டு பணம் தராமல் உங்களை ஏமாற்றிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட போய் பணம் கொடுக்கும்போது அவங்ககிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போகிறதுக்கு நம்மளுக்கு சங்கோஜமாக இருக்கும். அதனால் திடீர்னு எமர்ஜென்சின்னு கேஷாக கொடுத்துட்டோம்னா அந்த பணம் கடைசி வரைக்கும் நம்மளுக்கு வராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் குடும்ப உறவுகள்கிட்டையும் பணம் கொடுத்தா அதனால் வர்ற பிரச்சனைகள் தான் நமக்கு ரொம்பவே அதிகம். ஸோ இது ரெண்டாவது முறையாக நான் ஒரு கேஸில் சொல்கிறேன். 10 நாளைக்கு முன்னாடி சொன்ன கேஸில் ஒன்று, இப்போ ரெண்டாவது ஒன்று. திரும்பவும் அதை மனசுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. நண்பர்கள்கிட்டையும் குடும்ப உறவுகள்கிட்டையும் பணப்பரிமாற்றம் வச்சுக்காதீங்க. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். சில்ட்ரன்ஸ் பாய்.